கோடை வெயிலில் இருந்து வாகன ஓட்டிகள் ரிலாக்ஸ் செய்யும் வகையில் மதுரையின் முக்கிய சாலை சந்திப்புகளில் நிழற்பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் போக்குவரத்து சிக்னல்களில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகளுக்கு வெயில் தாக்கத்திலிருந்து சற்று ஓய்வு கிடைக்கும் வகையில் மதுரையின் முக்கிய சிக்னல் சந்திப்பு பகுதிகளில் தென்னை ஓலைகளில் நிழற்பந்தல்கள் அமைக்கும் பணியினை மதுரை மாநகராட்சி மேற்கொண்டுள்ளது. கோடை வெயில் அதிகரிப்பால் கடந்த சில தினங்களாக மதுரையின் பகல் நேரங்களில் வெப்பத்தின் தாக்கம் மிக அதிகமாக உள்ள நிலையில் சுட்டெரிக்கும் வெயிலால் சாலைகளில் போக்குவரத்து சிக்னல்களில் 2 நிமிடங்கள் தொடர்ந்து காத்திருக்கும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் அவர்களை பாதுகாக்கும் வகையில் மதுரை மாநகராட்சியின் சார்பில் மதுரை மாநகரில் உள்ள முக்கிய சிக்னல் சந்திப்புகளில் நிழற்பந்தல்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் போக்குவரத்து சந்திப்பு பகுதிகளில் வாகன ஓட்டிகள் சிக்னல் காத்திருப்பு நேரத்தில் சிறிது நேரம் இளைப்பாறிக் கொள்ள வசதியாக மதுரை முடக்குச்சாலை காளவாசல் சந்திப்பு மற்றும் அரசரடி காளவாசல் சந்திப்பு ஆகிய சிக்னல் சந்திப்பு பகுதிகளில் மாநகராட்சி சார்பில் தென்னை ஓலைகளில் நிழற்பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நகரின் முக்கிய போக்குவரத்து சிக்னல் சந்திப்பு பகுதிகளில் நிழற்பந்தல்கள் அமைக்கப்படுவதால் இந்த கோடை காலத்தில் வெப்பத்தின் தாக்கத்தில் இருந்து சிறிது ஓய்வு கிடைக்கிறது என்றும் பெரியவர்கள், குழந்தைகள் உள்ளிட்டோருக்கு இது பெரிதும் பயனுள்ளதாக உள்ளது என்றும் தெரிவிக்கின்றனர் வாகன ஓட்டிகள்.
இந்த காளவாசல் பகுதியில் இந்த நிழல் பந்தல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா வெயில் அடிக்கிற வெயிலில் வந்து கொஞ்ச நேரம் சிக்னல் மாறுறது வரை நின்று ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்புறதுக்கு ரொம்ப இது உபயோகரமாக இருக்குது.
நிறையா சிக்னல் வந்து இந்த மாதிரி கொட்டையை பந்தல்லாம் போட்டிருக்காங்க. வெயிலில் போயிட்டு வந்து சிக்னல் நிற்கிறவங்கனால இது கொஞ்சம் ப்ரீத்தாகவும் இருக்குது. இன்னொன்று வந்து பெரியவங்களுக்கு வந்து கிறுகிறு போகாமலையும் சின்ன குழந்தைங்க வெயிலில் ரொம்ப இதாகாமல் இருக்கிறதுக்கும் நல்லா இருக்குது.
இந்த வெயில் காலத்தில் வந்து எல்லா சிக்னல்லையுமே வந்து இந்த மாதிரி பந்தல் போட்டு கொடுத்துருக்காங்க. எங்களை மாதிரி வயசானவங்களுக்கு, குழந்தை குட்டியில் கூப்பிட்டு வர்றவங்களுக்கு இந்த பந்தல் வந்து டூ வீலரில் வர்றவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குது.
DD Tamil செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.